Aurora வை பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கான காரணம் வந்து இந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ஃபேமிலி வந்துட்டுருக்காங்க. ஆனால் Aurora க்குன்னு அவங்க ஃபேமிலி யாரும் இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு தான் அவங்க இப்போ தனியாக வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அவங்க ஃபேமிலி ஸ்டோரி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசுலேயே வந்து பொண்ணு அப்படிங்கிறனால அவங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒவ்வொருத்தரோட ஃபேமிலிஸும் வந்து அவங்க ஃபேமிலிஸ் வந்து ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து அந்த அன்பை காட்டும் போது வந்து தன்னோட ஃபேமிலியிலேருந்து யாருமே வரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இவங்ககிட்ட கண்டினியூவாக தெரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு லைவில் வந்து கேமரா கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சியே கேட்டாங்க. எனக்குன்னு என் ஃபேமிலின்னு யாருமே இல்லை, எனக்காக இருக்கிறது ஒரு டாக் மட்டும்தான். ஸோ என் ஃப்ரெண்ட் அந்த டாகை வந்து வச்சுட்ருக்கா. தயவு செஞ்சு அந்த டாகையும் என் ஃப்ரெண்டையும் மட்டும் உள்ளே வந்து அனுப்புங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப மைண்ட் வந்து பிளாக் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரிக்வஸ்ட் வச்சு நான் கேட்டதே இல்லை. ஸோ மற்ற ஃபேமிலியெல்லாம் வந்து பார்க்குறப்ப வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு என் ஃப்ரெண்ட் என் டாக் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஆக்டிவிட்டி ரூம்லையாவது ஒரு 5 மினிட்ஸ் என் டாகை வந்து பார்க்க வந்து அலோவ் பண்ணுங்கள். அப்படி டாகை கூட்டிகிட்டு வரல முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அந்த வீடியோவாவது வந்து போட்டு காட்டுங்க. நான் வந்து என் டாகை வந்து ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா திடீர்னு வந்து அவங்க இதெல்லாம் வந்து சொல்லி முடிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே உட்காந்து அவங்க பாட்டுக்கு யோசித்து யோசித்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் தான் வந்து தெரியும். ஏன்னா நம்ம ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கும்போது நமக்குன்னு ஒரு ஃபேமிலியிலேருந்து யாருமே வராத போது மற்றவங்க ஃபேமிலி வரும்போது அந்த ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கிற அந்த ஒரு ஏக்கம் அவங்க கண்ணில் வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்வதி வந்து வந்துட்டாங்க வெளியே. பார்வதி வந்து அடுத்த செகண்டே வந்து கண்ணெல்லாம் தொடச்சிட்டு டக்கு டக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து ஓடி போய் ஒளிஞ்சிட்டு நம்மளை தனியாகவே இருக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க Aurora. அதுக்கப்புறம் அவங்க வந்து உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க வந்து தனியாக உட்காந்துட்டு யார் முன்ன வேணால் அழலாம், ஆனால் இந்த சனிக்கிழமை முன்னாடி மட்டும் அழவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த வீட்டில் கொஞ்சம் கூட தனியாக இருந்து ஃபீல் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி ரொம்பவே வந்து அழுதுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Aurora வந்து அழுததுக்கான ஒரு காரணம். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இப்போது இந்த ஒரு விஷயம் நடக்காது. அவங்க வீட்டில் ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணி அவங்க அப்பாவோ அம்மாவோ உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு மிராக்கலாக இருக்கும். பட் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இப்போ வரையும் வந்து 4 பேரோட ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. இன்னும் 7 பேரோட ஃபேமிலிஸ் வந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு அண்ட் வெள்ளிக்கிழமை ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்க போகுது. ஸோ Aurora க்காக எப்படியும் அவங்க ஃப்ரெண்டு வருவாங்க. ஸோ கூட அந்த டாக் இவங்க கேட்ட மாதிரி ரிக்வஸ்ட் பண்ண மாதிரி அந்த டாக் வந்தால் இவங்ககிட்டேருந்து ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு Aurora பார்க்கும்போது என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.